அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அசிங்கப்பட்ட AR ரகுமான் கதறி அழும் பாக், இந்த அடி போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில காஷ்மீர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து ஒட்டுமொத்தமா 70க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை வந்து அழிச்சிருக்காங்க நம்முடைய இந்திய ராணுவம். மிகப்பெரிய அளவுக்கு பாகிஸ்தானே அச்சப்படக்கூடிய வகையில் அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கதறி துடிக்கக்கூடிய அளவுக்கு தரமான செய்கையை, தீவிரவாதிகளுக்கு தரமான செய்கையை செஞ்சிருக்காங்க இந்திய ராணுவம். இன்னொரு பக்கம் சமாதான புறாவை பறக்க விட்ட நம்முடைய இசையமைப்பாளர் AR ரகுமான் அவர்களை இணையதளவாசிகள் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ண அந்த பதிவை டெலீட் பண்ணிட்டு ஓட்டம் பிடிச்சிருக்காரு. என்ன பாகிஸ்தான் தீபாவளி இப்பயே உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் தான் இங்க உள்ளூர் பாகிஸ்தான் ஆதரவாளர்களையும் வெளியில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளையும் ஒன்னா கதற விட்டிருக்காரு நம்முடைய பாரத பிரதமரும் இந்திய ராணுவமும். சரியா ஜம்மு காஷ்மீர்ல கடந்த 22ஆம் தேதி பகல்காம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுற்றுலா தலத்துக்கு வந்த நபர்களை, அங்க வந்தவங்களை நீ இந்துவா முஸ்லீமா அப்படின்னு கேட்டு, நீ முஸ்லீம் அப்படின்னா தப்பிச்சுக்கலாம், இந்து அப்படின்னா உன்னை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவங்களுடைய ஆடைகளை நிர்வாணப்படுத்தி அதன் மூலமா அடையாளம் கண்டு நம்முடைய இந்துக்களை 23 நபர்களை கொன்று குவித்த அந்த கேடுகட்ட கூட்டத்துக்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க இந்திய ராணுவம். சரியா 16 நாட்கள் கழித்து கடந்த செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுல பாகிஸ்தானுக்கும் ஆக்கிரமிப்பு இந்த காஷ்மீர் பாகிஸ்தான் பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்க இருக்கக்கூடிய 9 முகாம்கள், இந்த ஜெய்ஷி முகமது, லஷ்கர் தொய்பா, அந்த பயங்கரவாத முகாம், அவங்களுடைய பயங்கரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலினால 70க்கும் மேற்பட்ட நபர்கள், அதாவது நபர்கள் கிடையாது, தீவிரவாத நாய்கள் பலியாயிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த உலகத்தையே அண்ணாந்து பார்க்க வச்சிருக்கு. இந்தியாவினுடைய அந்த தரமான அடியை பார்த்து இங்க உள்ளூர்ல பாகிஸ்தான் ஆதரவாளர்களும் வெளியில இருக்கக்கூடிய தீவிரவாதிகளும் என்ன பேசுறதுன்னே தெரியாம பயங்கரமா வந்து ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. குறிப்பா இந்த ஒரு தாக்குதல் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அங்க பொதுமக்கள் மீது நடத்தப்பட்டதா இங்க இருக்கக்கூடியவங்க உருட்டிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல முழுவதுமா அங்க தாக்குதல் நடத்தப்பட்ட 9 முகாம்களும் வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாத இயக்கம். ஒன்று ஜெய்ஷி முகமதினுடைய தலைமையகம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை தாக்குதல் பயிற்சி முகாம், முர்ஷிதாபாத்தில் இருக்கக்கூடிய இறக்குமதி முகாம், அங்க ஹிஸ்புல் முஜாஹிதீனுடைய பயிற்சி முகாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா அந்த 9 முகாம்களும் முழுக்க முழுக்க தீவிரவாதிகள் பயிற்சி எடுக்கக்கூடிய முகாம்கள் அப்படின்றத உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் இந்திய ராணுவம் அந்த கட்டிடங்கள் மீது ஏவுகணைகள் மூலமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் மிக முக்கியமா தொடர்ந்து ஐக்கிய நாடு சபையிலால தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்ட அந்த மசூத் அசார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜெய்ஷ் முகமதினுடைய தலைவர், அவனினுடைய குடும்பம் மொத்தமா 10 நபர்கள் வந்து இறந்து விட்டதா சொல்லப்படுது. அவனே வந்து பாத்தீங்கன்னா மோடி வந்து என்னுடைய குடும்பத்தையே வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்கான். குறிப்பா இவன் வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பல்வேறு நாச வேலைகளில் ஈடுபட்டு எக்கச்சக்கமான நபர்களை கொன்று குவிச்சிருக்கான். அவனுடைய குடும்பம் இன்னைக்கு இறக்கும் போதுதான் அவனுக்கு அந்த வலி தெரியும். எப்படியோ அதுல அவன் மீண்டு போயிருக்கான். ஒருவேளை அவன் செத்து போயிருந்தானா கூட செத்து போறதை விட இந்த ஒரு வலி அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா குடும்பத்தையும் இழந்தா மட்டும்தான் அங்க பகல்காமில் எத்தனையோ எத்தனையோ நபர்கள் சுற்றுலாவுக்கு வந்தவங்க, ரீசெண்டா கல்யாணமானவங்க கூட அவங்களுடைய கணவனை இழந்திருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் வந்து அங்க அவனுக்கு புரியும். சரிங்களா? இந்த விஷயம் இப்ப உலக அரசியல் வட்டாரத்துல பெரிய பேசுபொருளா மாறிக்கக்கூடிய சமயத்துல நம்முடைய இசையமைப்பாளர் AR Rahman அவர்கள் நேற்று ஒரு பதிவு போடுறாரு. என்ன பதிவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வெள்ளை புறா சமாதான புறாவை போடுறாரு. உடனடியாக அதற்கு கீழே எக்கச்சக்கமானவங்க, ஏம்பா இப்ப மட்டும் சமாதான புறாவை தூக்கிட்டு வரையே, அங்க பகல்காமில் நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு ஆடைகளை கலைந்து பேண்ட்டை கலைஞ்சு அங்க 23 பேர் கொன்று குவித்த அந்த கூட்டத்துக்கு நீ எதிராக ஏதாவது பேசியிருக்கீங்களா? இன்னைக்கு மட்டும் ஓடி வந்து சமாதான புறாவை தெருக்கி விட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி அவருக்கு எதிராக அந்த போஸ்ட்டுக்கு எதிராக எக்கச்சக்கமானவங்க பதிவுகளை போட்டுட்டு இருக்கக்கூடிய சமயத்துல ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய AR Rahman அவர்கள் அந்த பதிவையே டெலீட் பண்ணிட்டு ஓடி இருக்காரு. இதுல முக்கியமா ஐயோ மோடி இதை பண்ண மாட்டேன்றாரு, அதை பண்ண மாட்டேன்றாரு, அவங்களுக்கு சொம்படிக்கிறாரு, இங்க போயிட்டாரு அப்படின்லாம் சொல்லக்கூடிய கூட்டத்துக்கு மோடி அவர்களுடைய அந்த அருமை பெருமையை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு 2 புகைப்படம் கொடுக்குறேன். அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாகிஸ்தானுக்கு அவங்க என்ன மாதிரி பதிலடி கொடுத்துருக்காங்க, இப்போ பாரத பிரதமர் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு என்ன மாதிரியான பதிலடியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது 2005 டெல்லி தொடர் குண்டு வெடிப்பு, அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல 70 பேர் கொல்லப்பட்டாங்க. அப்போ மௌனமாக இருந்தாங்க, பாகிஸ்தானுக்கு எந்த பதிலடியும் கொடுக்கல. அதே 2006 வாரணாசியில வெடிகுண்டு தாக்குதல் 28 பேர் கொல்லப்பட்டாங்க. அதே 2006 மும்பை ரயில் வெடிகுண்டு தாக்குதல், அதுல 209 பேர் கொல்லப்பட்டாங்க. 2006 மலோகான் வெடிகுண்டு தாக்குதல்ல 40 பேர் கொல்லப்பட்டாங்க. 2007 சம்ஜோதா வெடிகுண்டு தாக்குதல்ல 70 பேர் கொல்லப்பட்டாங்க. 2008 ஜெய்ப்பூர் வெடிகுண்டு தாக்குதல்ல 71 பேர் கொல்லப்பட்டாங்க. 2008 அகமதாபாத் அங்க வெடிகுண்டு தாக்குதல்ல 56 பேர் கொல்லப்பட்டாங்க. 2008 டெல்லி வெடிகுண்டு தாக்குதல்ல 36 பேர் கொல்லப்பட்டாங்க. 2008 மும்பை பயங்கரவாத தாக்குதல்ல 171 பேர் கொல்லப்பட்டாங்க. 2010 பூனே வெடிகுண்டு தாக்குதல்ல 17 பேர் கொல்லப்பட்டாங்க. 2011 26 பேர் மும்பை வெடிகுண்டு தாக்குதல்ல. 2011 டெல்லி வெடிகுண்டு தாக்குதல்ல 15 பேர் கொல்லப்பட்டாங்க. 2013 ஹைதராபாத்ல வெடிகுண்டு தாக்குதல்ல 18 பேர் கொல்லப்பட்டாங்க. ஆனா இவ்வளவு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருந்தாலுமே ஒரே ஒரு அடியை கூட பாகிஸ்தானுக்கு எதிராக கொடுக்காம கள்ள மௌனம் காத்துட்டு இருந்தாங்க காங்கிரஸ் அரசாங்கம். இதை விடுங்க, இன்னொரு பக்கம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றத்திற்கு பிறகு இவங்க எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்றத பாருங்க. அதாவது 2016ல உரி தாக்குதலுக்கு உடனடியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா பாகிஸ்தானவே கதற வச்சிருந்தாரு பாரத பிரதமர். அப்புறம் 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு உடனடியா ஒரு மாதத்துக்குள்ளாகவே பாலகோட் வான்வெளி தாக்குதல் மூலமா அங்கிருந்த தீவிரவாத முகாம்கள் மீது குண்டு மழையை பொழிந்து அங்கிருந்து அவங்கள ஓட விட்டிருந்தார் பாரத பிரதமர். இப்ப பகல்காம் தாக்குதல்ல உடனடியா ஆபரேஷன் சித்தூர் அப்படின்ற பேர்ல அங்க இருக்கக்கூடிய 9 தீவிரவாத முகாம்கள் மீது அடையாளம் கண்டு ஒட்டுமொத்தமா தரமட்டமாக்கியிருக்காங்க. நீங்களே பாத்துங்க, அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அவங்க எவ்வளவு மௌனம் காத்திருந்தாங்க, இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு நம்ம மோடியை குறை சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா அவ்வளவுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது.